திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கூறியுள்ளார். மாஞ்சோலை மலைப்பகுதியில் முப்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும், மேலும் மாஞ்சோலை மலைப்பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் கேரளாவின் திருவனந்தபுரம் மற்றும் கொல்லத்தின் மறுபகுதியிலும் கனமழை பெய்யும் என்று கூறியுள்ளார்.
மிக்ஜாம் புயல் காரணமாக வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்னையில் முழுமையாகவும், இதர மூன்று மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட தாலுகாக்களில் உள்ள மக்களுக்கும் நியாய விலைக் கடைகள் மூலம் ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கிட தமிழக அரசு ஆயிரத்து நாநூற்று எண்பத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. இதன் மூலம் இருபத்தி நான்கு லட்சத்து இருபத்தைந்து ஆயிரம் குடும்பங்கள் பயன்பெறுவர் என்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.
இயற்கை சீற்றங்களைப் போலவே பன்றிகள், யானைகள், ஆடுகள், மாடுகள், பறவைகளால் ஏற்படும் சேதமும் விவசாயிகளுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்துகின்றன. அவர்களது கவலையை போக்கும் வகையில் மதுரையில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்த மதுரை தெற்கு வாசல் ஜெகதீஸ்வரன் மற்றும் அவரது நண்பர்கள் பஞ்சுர்லி என்னும் சூரிய மின் சக்தி மூலம் இயங்கக்கூடிய நவீன இயந்திரத்தை வடிவமைத்துள்ளனர். ஐந்து ஏக்கர் வரை பயிர்களை பாதுகாக்கக்கூடிய குறைந்த விலையில் இந்த நவீன இயந்திரத்தை வடிவமைத்துள்ளனர். நாங்கள் கண்டுபிடித்துள்ள இயந்திரம் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படக்கூடியது. சூரிய வெளிச்சம் கிடைத்தால் போதுமானது, மின்சாரம் தேவையில்லை. இரண்டு முதல் மூன்று நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒலி எழுப்புவதோடு எண்ணூறு மீட்டர் வரை இரவில் டார்ச் லைட் போல் அடிக்கும். தொடர்ச்சியாக ஒலி எழுப்பாமல் வெளிச்சத்துடன் இடைவெளி விட்டு ஒலி எழுப்புவதால் விலங்குகள் பீதியடைந்து திரும்பி சென்று விடுகிறது என்று கூறினார்.
ரூபாய் ஆறாயிரம் நிவாரணத் தொகைக்கான டோக்கன்கள் கிடைக்கப் பெறாத மற்றும் குடும்ப அட்டை இல்லாத வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் நியாய விலைக் கடைகளில் அதற்கென உரிய படிவத்தினை பெற்று பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. பொதுமக்கள் நிவாரணத் தொகை குறித்த தங்களது சந்தேகங்களை பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு எட்டு இரண்டு எட்டு மற்றும் ஆயிரத்து நூறு என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்கள் வாயிலாகவும் தொடர்பு கொண்டு கேட்டறியலாம் எனவும் கூறியுள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் இரண்டாம் ஆண்டு காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். அங்கு காசியை சேர்ந்த மாணவர்களுக்கு கணிதம், அறிவியல் பாடங்களில் உதவ வித்யா சக்தி என்ற திட்டத்தை சென்னை ஐஐடி தொடங்கியுள்ளது. செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் சார்பில் மொழிபெயர்ப்பு நூல்களையும் பிரதமர் மோடி வெளியிட்டார். இதில் பத்து இந்திய மொழிகள் மற்றும் ஐந்து வெளிநாட்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறளையும் பிரதமர் வெளியிட்டார். பிரெய்லி முறையிலான திருக்குறள், சங்கிலக்கியம், இலக்கண நூல்களும் வெளியிடப்பட்டன.
உலகின் மிகப்பெரிய அலுவலக கட்டிடமான சூரத் வைரச் சந்தையை எஸ் டி பிடோட் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். சூரத் நகருக்கு அருகே காஜோட் கிராமத்தில் அமைந்துள்ள இந்த கட்டிடம் அறுபத்தேழு லட்சம் சதுர அடி பரப்பளவைக் கொண்டுள்ளது. அதிநவீன வசதிகளைக் கொண்டுள்ள இந்த கட்டிடம் பட்டை தீட்டப்படாத மற்றும் பட்டை தீட்டப்பட்ட வைரங்கள் மற்றும் நகைகளின் சர்வதேச வர்த்தக மையமாக விளங்கும். இதன் மூலம் அமெரிக்காவின் இராணுவ தலைமையகத்தை பின்னுக்குத் தள்ளி உலகிலேயே மிகப்பெரிய அலுவலக கட்டிடமாக இது உருவெடுத்துள்ளது. இன்று உலகின் முதல் பத்து வளரும் நகரங்களில் ஒன்றாக சூரத் விளங்குகிறது. சூரத்தின் தெருவோர உணவு, திறன் மேம்பாட்டுப் பணி என எல்லாமே அற்புதமாக உள்ளன. சூரத் ஒரு காலத்தில் சன் சிட்டி என்று அழைக்கப்பட்டது. ஆனால் இன்று இங்குள்ள மக்கள் தங்கள் கடின உழைப்பால் இதை வைர நகரமாக மாற்றியுள்ளனர்.
எரிசக்தி சேமிப்பை வலியுறுத்தும் வகையில் ஒவ்வோர் ஆண்டும் தேசிய மின்சக்தி சிக்கன வாரம் டிசம்பர் பதினான்கு இம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. இதையடுத்து மின்வாரியம் சார்பில் மின் சிக்கனம், மேலாண்மை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வாசகங்கள் அடங்கிய வாகன பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் மின்சார வாகன பயன்பாட்டை பிரபலப்படுத்தும் வகையில் சாலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் மின்சார சேமிப்பு குறித்து மின்பகிர்மான வட்ட அலுவலகம் வெளியிட்ட குறிப்புகள். மின் விளக்கின் முழு ஒளியையும் பெற விளக்குகளை தூசி படியாமல் துடைத்து வைக்க வேண்டும். குளிர்பதன பெட்டியை ரெஃப்ரிஜிரேட்டர் சுவரில் இருந்து ஒரு அடி தள்ளியும் வெப்பத்தை வெளியிடும் கருவிகளுக்கு அருகில் இல்லாதவாறும் வைக்க வேண்டும். குளிர்பதன பெட்டியின் ரப்பர் கேஸ்கட் தூய்மையாகவும் இறுக்கமாகவும் இருக்க வேண்டும். பெட்டியின் உள்ளே படியும் உறைபனியை அவ்வப்போது நீக்க வேண்டும். கணினி, தொலைக்காட்சி பெட்டி, செல்போன் சார்ஜர், இஸ்திரி பெட்டி போன்றவற்றை பயன்படுத்தாத போது அவற்றின் மின்சார பிளக்குகளை கழற்றி வைப்பதன் மூலம் மின்சாரத்தை சேமிக்கலாம். வாஷிங் மெஷினில் அதிக பளு ஏற்றாமல் அதன் முழு கொள்ளளவுக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். ஏசி பயன்படுத்தும் அறையின் கதவுகள், ஜன்னல்கள் நன்கு மூடுதல் வேண்டும். மின்சார செலவை குறைக்க ஏசியை இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் அளவில் வைக்க வேண்டும். ஏசியின் ஃபில்டரை மாதந்தோறும் சுத்தம் செய்வதால் மின்சாரத்தை சேமிக்கலாம். ரிமோட் மூலம் ஏசியை ஆஃப் செய்தால் ஸ்டெபிலைசர் மூலம் மின்சாரம் வீணாகும். எனவே சுவிட்ச் மூலம் ஆஃப் செய்யவும். இச்செயற்பாடுகள் மூலம் மின்சாரத்தை சேமிக்கலாம்.
வெப்ப மண்டலமான தெற்காசியா, இலங்கை, இந்தோனேசியா, ஆஸ்திரேலியா நாடுகளில் பரவலாக பச்சை புறா எனப்படும் மரகதப் புறா காணப்படுகிறது. தமிழகத்தில் இது மாநில பறவையாக உள்ளது. தமிழகத்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் முப்பது சதவீத மரகதப் புறா அழிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் குன்னூரில் வீட்டுக்குள் தஞ்சமடைந்த மாநில பறவையான மரகதப் புறாவை வனத்துறையினர் மீட்டு சிகிச்சை அளித்து வருகின்றனர்.
சிதம்பரம் நடராஜர் கோயிலில் சிவகாமசுந்தரி சமேத நடராஜூர்த்தியின் மார்கழி ஆருத்ரா தரிசன விழா இன்று டிசம்பர் பதினெட்டு கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. வரும் இருபத்தாறாம் தேதி தேர் திருவிழாவும் இருபத்தேழாம் தேதி ஆருத்ரா தரிசனமும் நடைபெறுகிறது. உற்சவம் நடைபெறும் பத்து நாட்களும் மாலை ஆறு மணிக்கு சாயரட்சை பூஜையில் சித்சபை முன்பு மாணிக்க வாசகரை எழுந்தருளச் செய்து திருவெம்பாவை உற்சவம் நடைபெறும்.
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் உள்ள பிரசித்தி பெற்ற பிரணாம்பிகை சமேத தர்பாரண்யேஸ்வரர் கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி வரும் இருபது தேதி சனிப்பெயர்ச்சி விழா நடைபெறவுள்ளது. சனிப்பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு காரைக்கால் ரயில் நிலையம், புதிய பேருந்து நிலையம், சந்தை திடல், வேளாண் கல்லூரி, செல்லூர் வேபி நகர், அத்திப்படுகை ஆகிய முக்கிய இடங்களில் இருந்து வரும் பத்தொன்பது, இருபது மைனஸ் தேதிகளில் இருபது இலவச பேருந்துகள் திருநள்ளாறுக்கு இயக்கப்பட உள்ளன. முழுநேர ஆம்புலன்ஸ் சேவைக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் கிராமிற்கு ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து எழுநூற்று எண்பத்தைந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தாறாயிரத்து இருநூற்றி எண்பது ரூபாயாகவும் விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு முப்பது பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி எண்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது.